Friends, welcome to my channel AKS Bright. நாம் இந்த வீடியோவில் எஸ்பியூவில் வந்திருக்க நியூ அப்டேஷன்ஸ் பற்றி பார்க்கலாம். ஆல்ரெடி சார் சொல்லியிருந்தபடி தான் பிப்ரவரி எண்டுக்குள்ளே ரீஃபண்ட் யார் யாரெல்லாம் கொடுத்தாங்களோ அவங்களுக்குலாம் செட்டில் பண்ணிடுவேன்னு சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் டீம் வந்து எடுக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. எடுக்க போகிறது மீன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரமோஷன் டீமில் இருக்கவங்க யாருமே டாஸ்க் வந்து ஒழுங்காக பண்ணுறதில்ல, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணுறதில்ல. அதனால் ப்ரமோஷன் டீமை இந்த ட்ரைனிங் பீரியட்லேருந்து கட் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அதுக்கான டைமிங் கொடுத்துருக்குறாங்க. இந்த 2 வீக்ஸ் அவங்க பார்ப்பாங்களாம். ஸோ நீங்கள் கரெக்டாக ப்ராப்பராக டாஸ்க் பண்ணிங்கன்னா கண்டினியூ பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. லாஸ்ட் அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா கிளியராக அவர் ஆடியோ கொடுத்துருக்குறாங்க. ஸோ நோட்டீஸ் போர்டை பார்த்தா அந்த ஆடியோ ஃபுல்லாக கிளியராக கேளுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து எஸ்பிஓவில் நம்ம வந்து ப்ராப்பராக ஒர்க் பண்ண முடியும். பைமோலில் ப்ராடக்ட் பார்த்தீங்களா, பைமோலில் ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்க. கூப்பன் கோட் பர்ச்சேஸ் பண்ணவங்களுக்கு எல்லாமே அவங்க டேஷ்போர்டில் பார்த்தீங்கன்னா அப்ரூவல் வந்திருக்கும். ஸோ அப்ரூவல் வந்ததுலேருந்து 7 டேஸுக்குள்ளே உங்களுக்கு வந்து கூப்பன் கோடு நம்பர்ஸ் கிடைக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அது மெயில் மூலியமாக தான் வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதோட ப்ராசஸ் வந்து இந்த வீக் ஃப்ரைடேலேருந்து தான் ஸ்டார்ட் ஆக போகுது. எப்படியும் நெக்ஸ்ட் வீக்குக்குள்ளே உங்களுக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் உங்கள் என்ன நீங்கள் பைமோலில் என்ன மெயில் ஐடி கொடுத்துருக்கீங்களோ அந்த மெயில் ஐடியை நீங்கள் வந்து டெய்லி செக் பண்ணி பாருங்கள். அதுலேருந்து மெயில் வந்திருக்கான்னு. அந்த வந்துச்சுன்னா அந்த கூப்பன் கூட நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் அது எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும், 3 மந்த்துக்கு அப்புறம் அது எப்படி கூப்பன் கோட் சேல்ஸாக பர்ச்சேஸ் பண்ணணுன்றதை நம்ம நோட்டீஸ் கூட பார்த்தா தான் தெரிஞ்சுக்க முடியும். சார் இன்ஃபர்மேஷன் சொல்லுவாங்க. இந்த ப்ரொமோஷன் டீம்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த 2 வீக்ஸ் டைம் கொடுத்துருக்காங்க. இந்த 2 வீக்ஸில் வந்து அவங்க திரும்பி செக் பண்ணுவாங்களாம். செக் பண்ணிவிட்டு அதை கண்டினியூ பண்ணலாமா இல்லை வேண்டாமா அப்படின்றத நீங்கள் இந்த 2 வீக்ஸில் எப்படி ப்ரொமோஷன் டீம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்களோ அதை வச்சு தான் டிசைட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எப்படியும் நெக்ஸ்ட் வீக் அது இதுக்கான இன்ஃபர்மேஷன் சார் சொல்லிட்டுன்னு சொல்லியிருக்கிறாரு. அது முடிய நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிறபடி 15,000 மெம்பர்ஸ் இருந்தால் போதும், எங்களுக்கு 1 லேக் 2 லேக்ஸ்லாம் தேவையில்லை, 15,000 அப்படின்ற மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் சொல்லியிருக்கிறாரு. அதை பற்றி டீட்டெயிலுமே உங்களுக்கு நெக்ஸ்ட் வீக் தான் கிளியராக சொல்லுவேன்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ கொஞ்சம் மெம்பர்ஸ் வச்சு நீங்கள் ரன் பண்ணுங்கள், ஸோ அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், ஜாயினிங்லாம் இப்போதைக்கு இல்லைன்ட்டாரு. நீங்கள் ஜாயினிங்லாம் எதிர்பார்க்க தேவையில்லை, ஜாயினிங் வந்து இப்போதைக்கு இல்லை. அவர் எப்போ சொல்லுவாங்களோ நோட்டீஸ் போர்டை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது முடிய சேல்ஸ் ப்ரொமோஷன் டீம்ஸ் வந்து கரெக்டாக ப்ராப்பராக பண்ணுங்கள். இன்ஃப்ளூயன்சர் டேக்ஸ் பண்ணுறவங்க கரெக்டாக காப்பிரைட்டிங் கிளைம் இல்லாமல் கரெக்டாக பண்ணுங்கள். நியூ நியூ கண்டென்ட்டை கொடுங்க. அது மாதிரி கண்டென்ட் ரைட்டரும் நீங்கள் ஓன் வாய்ஸில், ஓன் வேர்ட்ஸில் நீங்கள் ஓனாக கட்டுரை ரைட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து அதர்ஸ்லேருந்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணாதீங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா மைக்ரோ டாஸ்கில் வந்து பை மோடுக்குள்ளே போய் நீங்கள் ஏதாவது ஒரு ப்ராடக்டை வீக்லி வீக்லி நீங்கள் பை மோடுக்குள்ளே போகணும். அந்த ஆப்புக்குள்ளே போய் ஏதாவது ஒரு ப்ராடக்ட்டை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து தான் நீங்கள் ஃபேஸ்புக்லேயோ இன்ஸ்டாகிராம்லேயோ எது இந்த சோஷியல் மீடியாவில் நீங்கள் அப்டேட் பண்ணால் கரெக்டாக அந்த அப்டேட் பண்ணி அந்த லிங்கை ப்ராப்பராக நீங்கள் சென்ட் பண்ணணும். ஓகேங்களா? போட்ட போஸ்ட்லேயே உள்ள லிங்கை நீங்கள் வந்து எடிட் பண்ணி போடாதீங்க. ஸோ அதெல்லாம் கண்டுபிடிச்சிடுவாங்க. கரெக்டாக நீங்கள் ப்ராப்பராக பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வந்து கண்டினியூவாக அதில் இருக்க முடியும். இல்லைன்னா ப்ரொமோஷன் டீமை வந்து அவர் இப்போதைக்கு 4 மாதத்துக்கு ஸ்டாப் பண்ணலாம், அதுக்கப்புறம் நம்ம ரெகுலர் ஒர்க் வரக்குள்ளே அவங்களுக்கு திரும்பி ஆக்டிவேஷன் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அதுக்கான டைமிங் 2 வீக்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்களும் 2 வீக்ஸ் கரெக்டாக ப்ராப்பராக பண்ணுங்க. அது மாதிரி ரீஃபண்ட் கொடுத்துருக்கவங்க எல்லாருக்குமே பிப்ரவரி எண்டுக்குள்ளே மோஸ்ட்லி கிளியர் பண்ணிடுவோம் சொல்லியிருக்கிறாரு. பார்க்கலாம், பிப்ரவரி எண்டுக்குள்ளே ரீஃபண்ட் டீம் கிளியர் பண்ணிடுவோம் சொல்லியிருக்கிறாரு. வித்ட்ரா ரெக்வஸ்ட் கொடுத்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் அண்ட் ஏப்ரல் முடிய போகும் சொல்லியிருக்கிறாரு. சப்போஸ் அவங்க நம்ம கொடுத்த வித்ட்ரால் வந்து அமௌண்ட்டாக வரலைன்னா அதிலே மெசேஜ் வருமா, இல்லைன்னா திரும்பி வந்து நம்ம வேலெட்டில் அந்த அமௌண்ட் ஆட் பண்ணிக்கலாம், நெக்ஸ்ட்டு வித்ட்ரா ரெக்வஸ்ட் நம்ம கொடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாப்புல. ஸோ it's எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. அப்போ தான் நமக்கு வந்து கிளியராக இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க முடியும். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாய். கேஸ்.